بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. அம்மா, அமைதியா இருங்க.
الحمد لله، الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
ஆமீன்.
اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين.
ஆமீன்.
اللهم شرفنا بالتقوى وجملنا بالعافية وارزقنا الجنة يا رب العالمين.
ஆமீன்.
اللهم وفقنا ما قرأ من كلامك العزيز.
ما شاء الله.
هدية واصلة، رحمة نازلة، بركة شاملة.
ஆமீன்.
توبة كاملة، مقبولة مالية من إلى روح سيدنا نبينا محمد
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீன்.
إلى أرواح الأنبياء والأولياء والعلماء والشهداء والصالحين.
ஆமீன்.
خصوصا عباس مدري حكيم டாக்டர் சாஹிப் الأولياء الأنوار الكرام.
சுப்ஹானல்லாஹ். கத்தஸல்லாஹு சிர்ரஹு. ஆமீன்.
إلى أرواح خصوصا شهيد إبراهيم بادشاه قدس الله سره.
ஆமீன்.
اللهم اجعل قبره روضة من رياض الجنة ولا تجعل قبره حفرة من حفر النيران.
ஆமீன்.
அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக.
ஆமீன்.
பெற்றோர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக.
ஆமீன்.
சகோதர சகோதரிகள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக.
ஆமீன்.
உற்றார் உறவினர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக.
ஆமீன்.
உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிமான ஆண் பெண் பிள்ளைகள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய பாவங்களை உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு மன்னிப்பாயாக.
ஆமீன்.
அல்லாஹ், ஷமீமா அவர்களுடைய பாவத்தை மன்னிப்பாயாக.
ஆமீன்.
அல்லாஹ், ஷமீமா அவருடைய குடும்பத்தார்களுடைய பாவத்தை மன்னிப்பாயாக.
ஆமீன்.
அவர்களுக்காக வேண்டி செய்யப்பட்ட இந்த உணவை நீ ஏற்றுக்கொள்வாயாக.
ஆமீன்.
சதக்காத்துல் ஜாரியாவை நீ கபூல் செய்வாயாக.
ஆமீன்.
தஆவை நீ கபூல் செய்வாயாக.
ஆமீன்.
மூலியமாக அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பலா முசீபத்துகளை நீ தடுப்பாயாக.
ஆமீன்.
நோய்வாய்ப்பட்டிருந்தால் அந்த நோய் நொடிகளை நீக்குவாயாக.
ஆமீன்.
வியாபாரத்தை நீ பரக்கத் செய்வாயாக.
ஆமீன்.
அவர்களுக்கு அதிகம் அதிகம் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவாயாக.
ஆமீன்.
இம்மையிலும் மறுமையிலும் அவர்களுக்கு வெற்றி கொடுப்பாயாக.
ஆமீன்.
அவருடைய குடும்பத்தார்களுக்கு சதா சுகத்தையும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தை கொடுப்பாயாக.
ஆமீன்.
இன்னும் அதிகம் அதிகமான முறையிலே உணவுகளை தயாரித்து ஏழை எளிய மக்களுக்கு அள்ளி அள்ளி வழங்கக்கூடிய பாக்கியத்தை இன்னும் அதிகப்படுத்துவாயாக.
ஆமீன்.
அவர்களுக்கு எல்லா விதமான சூழ்நிலையிலே நீ உதவி செய்வாயாக.
ஆமீன்.
அவர்களுக்கு எல்லா விதமான வியாபாரத்திலே பரக்கத் செய்வாயாக.
ஆமீன்.
ஆரோக்கியத்திலே பரக்கத் செய்வாயாக.
ஆமீன்.
இம்மையிலும் மறுமையிலும் அவர்களுக்கு வெற்றி கொடுப்பாயாக.
ஆமீன்.
வாழக்கூடிய எல்லா முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களும் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவாயாக.
ஆமீன்.
மௌத்தினுடைய நேரத்திலே கலிமாவை நசீபாக்குவாயாக.
ஆமீன். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்ல முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹ்.
முகமது ரசூலுல்லாஹ். பாக்கியத்தை நசீபாக்குவாயாக.
ஆமீன்.
இம்மையிலும் மறுமையிலும் அனைத்து முஸ்லிம்களுக்கு வெற்றியை தருவாயாக.
ஆமீன்.
அல்லாஹ்வுடைய ஷஃபாஅத்தை கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை அருள்வாயாக.
ஆமீன்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ஆமீன்.
الله تعالى وسلم على سيدنا محمد وعلى آله
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆமீன்.
آمين. سبحان ربك رب العزة عما
يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. வலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அப்படியே வரிசையில் கொடுங்க ஒன்று ஒன்று. வாங்க, துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். சமீமா அக்கா அவர்கள் குடும்பத்தாருக்கும், கணவன் பெற்றோர்களுக்கும், பிள்ளைகளுக்கும், குடும்பத்தில் உள்ள உற்றார் உறவினர்களுக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உணவின் மூலமாக இந்த ரிசுக்கின் பொருட்டாலும் அவர் குடும்பத்தில் எந்தவித கண்ணேறு, நாவேறு, பில்லி, சூனியம், சைத்தான், காற்று, முகமாத்து எதுவும் இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஏழை எளிய மக்களுடைய துவா பெருத்து கொண்டு எந்தவித முசீபத்து இல்லாமல் இந்த உணவின் பொருட்டாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு நாடியதையும் தேடியதையும் முராதுகளையும் ஹாசிலாக கொடுப்பானாக. ஆமீன், ஆமீன், யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். துவா செய்யுங்க. நெய் சோறு, கோழிக்கறி குழம்பு, தண்ணி பாட்டில் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அப்படியே வா, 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 முதல்ல வரிசையில் வாங்க. அப்படியே அனுப்பி விடுங்க. ஒரு ஆளா வெளியே வந்துருங்க, வெளியே வந்துருங்க, அப்படியே போயிருங்க. அம்மா, அரக்காசம்மா எடுத்து வைங்க பார்த்து. அப்படியே அதான் ஒவ்வொரு ஆள் அனுப்பிவிடுங்க, ஒவ்வொரு ஆள் அனுப்பிவிடுங்க. அப்படியே வாங்க, வாங்க, முதல்ல வெளியே போயிருங்க, வெளியே போயிருங்க, அப்படியே வந்துருங்க முதல்ல. வாங்க, வாங்க, அப்படியே வாங்க, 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 அப்படியே வாங்க. வரிசையில் அனுப்புங்க இந்த பின்னாடி. பாசா கொஞ்சம் பாருங்கம்மா தம்பி. அப்படியே வாங்க, வாங்க, அப்படியே வாங்க. துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அக்கா என்ன நாட்டப்படி தேட்டப்படி கொடுக்குறாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவள் நிய்யத்தை பரிமாறிட்டு கபூல் செய்து, அவ குடும்பத்தை ஒற்றுமைக்கும் பாசத்தை நேசத்தோடும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்த தன்மையோடும் போட்டிக்காரர்கள், பொறாமைக்காரர்கள், சூழ்ச்சிக்காரர்களுடைய சூழ்நிலையை விட்டு தள்ளி இருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உணவை பொருட்டாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதோட அவருடைய எந்தவித கஷ்ட நஷ்டம் எதுவாக இருந்தால் அல்லாஹ் மன்னித்து அருள் புரிந்து அனைத்து சோதனை விட்டு விடுபட்டு இந்த உணவை பொருட்டாலும் இந்த சதக்கத்துல் ஜாரியா பொருட்டாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுஷா நாயகம் குதுப் பாக்தாத் எஜமான் அவருடைய துவா பரிந்து கொண்டு அனைத்து சுஹதாக்கள், ஷஹீதுமார்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், அம்பியாக்கள், உலமாக்களுடைய துவா பரிந்து கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மென்மேலும் பரக்கத் ரஹ்மத்தை கொடுத்து இன்னும் கூடுதலான மக்களுக்கு, ஒவ்வொரு இடத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும், ஏழை எளிய மக்கள், உடல்நல மனநலம் செய்வினையால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் தொடர்ந்து செய்யக்கூடிய நசீபையும் வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு கைகூட்டி பரக்கத் ரஹ்மத் தருவானாக, ரிஸ்கை கொடுப்பானாக.
ரிசுக்கில் விசாலத்தை கொடுப்பானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் செய்யக்கூடிய வியாபாரங்களையும் தொழில்களையும் பரக்கத்தையும் அபிவிருத்தி இல்லாமல் நிம்மதி சந்தோஷத்தையும் கொடுத்து மகிழ்ச்சியும் ரஹமத்தையும் வழங்கிட அல்லாஹ் மென்மேலும் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு. அப்படியே வந்துருங்க தம்பி, வாங்கம்மா தம்பி, அப்படியே வாங்கம்மா, அப்படியே எல்லாத்துக்கும் கிடைக்கட்டுமா, வாங்கம்மா, அப்படியே வாங்கம்மா, வாங்க, துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, வாங்க வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்கிட்டு போங்க, அப்படியே வாங்கம்மா, அப்படியே வாங்க வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, வாங்கம்மா, அப்படியே கிளம்புங்க, வாங்க, அப்படியே வாங்கம்மா, அப்படியே வாங்க, அப்படியே எடுத்துகிட்டு வந்துருங்க, வாங்க, அப்படியே வாங்க, அங்கே போய் பார்த்துங்க, வாங்க, அப்படியே வாங்க. ஒரு ஆளுக்கு ஒன்று தான், வாங்க வாங்க. அரக்காசமாக்கு எடுத்து வைங்கம்மா, மிச்சம் இருந்தா வாங்க, எடுத்து வைங்க அப்படியே. அதான் சாக்கு பை எடுத்து அப்படியே எடுத்து வைங்க அப்படியே. இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. அம்மா வாங்க வாங்க, ஒரு 24 எடுத்து வைங்க அப்படியே. இந்த இருங்க இருங்க, அப்படியே இருங்க, இருங்க, நில்லுங்க நில்லுங்க. ஒரு 24 பாசா, 24 எடுத்து வைங்க. ஒரு 24, ஒரு 24, 24 எடுத்து வைங்க. ஒரு கேஸ் இருக்குது. 30ஆ கூட வைங்க, 30ஆ கூட வைங்க பாசா, 30ஆ கூட வாங்க வாங்க, அப்படியே வைங்க. 30 வைங்க, அரக்காசமாக கொடுத்துருவோம் இன்ஷா அல்லாஹ். 30 வைங்க, 30 30.